அண்ணா வணக்கம். மேலே ஒரு டாட்டா 407 கோச் van ஒரு வண்டி போட்டிருக்கேன் பாருண்ணே. புக்கில் வந்து டாட்டா 407 SFC/31 இருக்குது. இன்ஜின் வந்து 410ண்ணே. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2011 மாடல்ண்ணே. 3 ஓனர், மூணாவது ஓனர் கஸ்டமரே நிற்கிதுண்ணே. பாடி 2019 மதுரை எபின் கோச்சு 25இல் ஃப்ரண்ட் ஆல்டர்னு ஃபுல் பெயிண்ட் பண்ணியிருக்காங்கண்ணே. வண்டி A to Z வேலை பண்ணிட்டாங்கண்ணே. 25 சீட்டு வண்டியில் 8 டோர் ஏஆர்னு இருக்குது. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டுண்ணே. எஃப்சி ஒரு 2 மாதம் லைவில் இருக்குதுண்ணே. பேக்கில் 2 டயர் ஒரு 70 காசு கண்டிஷன் இருக்கும். ஒரிஜினல் டயர் தான். ஃப்ரண்ட்லையும் ஒரிஜினல் டயர் தானே. ஒரு 40 காசு கண்டிஷன் இருக்கும். லைஃப் டேக்ஸில் 2 கட்டியிருக்காங்க, இன்னும் 2 கட்டணும்ண்ணே. வண்டியில் 8 டோர் ஏஆர் இருக்குண்ணே. நேம் போர்டு லைட்டு எல்லாமே இருக்குண்ணே. வண்டி ஜென்யூனாக இருக்கும். கஸ்டமர் வந்து 18 ரூபாய் கேட்டாங்கண்ணே, அவ்வளோலாம் போகாதுன்னு சொல்லியாச்சு. இப்போ 17.80 கேட்குறாங்கண்ணே. நேரில் வந்தீங்கன்னா அந்த 2 டாக்ஸி கழித்து பேசி எடுத்து கொடுக்கலாம். யாருக்கு தேவைன்னா கால் பண்ணுங்கண்ணே. வெரி வெரி அர்ஜென்ட் சேலு. டீலர்னாக இருந்தாலும் கால் பண்ணுங்கள். ரீசனபுளாக கேளுங்கண்ணே, சரிங்களா? TN 25 number, Tata 407 2011 19 பாடி, மதுரை எஃபின் கோச்சு 25இல் ஃபுல் ஆர்டருண்ணே. தேப்பரம் கூட. நன்றி, வணக்கம்.